4 நாட்களுக்கு பட்டா மாறுதல் இணயதளம் செயல்படாது. டிசம்பர் 28 காலை 10 மணி முதல் 31ஆம் தேதி மாலை 4 மணி வரை இணையதள சேவை தற்காலிகமாக நிறுத்தம். தொழில்நுட்ப பணிகள் மேற்கொள்வதால் இன்று முதல் 4 நாட்களுக்கு இணையவழி பட்டா மாறுதல் மேற்கொள்ளும் இணயதளம் செயல்படாது என தமிழக அரசு அறிவிப்பு.
அன்பில் சிறந்த நண்பர்களே, பெருமதிப்பிற்குரிய பெருமக்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நண்பர்களே, இன்றைய தினம் காலையிலிருந்து பல தரப்பிலிருந்தும் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பினுடைய அதிகாரப்பூர்வமான சமூக வலைதள பக்கங்களிலும் எனது கைபேசியிலும் வாட்ஸ்அப் மற்றும் சமூக வலைதள பக்கங்களிலும் இந்த பட்டா இணையதளம் வாயிலாக பார்வையிட முடியவில்லை என சொல்லி பலரும் புகார் தெரிவித்து வருகிறீர்கள். உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு வருகிறீர்கள். ஸோ ஒவ்வொருவருக்காக தனித்தனியாக சொல்வதை விட இந்த காணொலி வாயிலாக சொல்வது சால சிறந்தது என்பதை எண்ணி நான் இந்த காணொலியை பதிவு செய்து வெளியிடுகிறேன். அதாவது வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையினுடைய இணைய வழி பட்டா மாறுதல் சேவையான தமிழ் நிலம் மென்பொருளில் விவசாயிகள் விபர பதிவேடு ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரி தொடர்பான தொழில்நுட்ப பணிகள் மேற்கொள்ள உள்ளதால் வரும் 28, அதாவது இன்றைய தினத்திலிருந்து 28/12/2024 காலை 10 மணி முதல் 31/12/2024 மாலை 4 மணி வரை இணைய வழி பட்டா மாறுதல் மேற்கொள்ளும் தமிழ் நிலம் இருக்கு இல்லையா, tamilnilam.tngov.in revenue மற்றும் eservicetn.gov.in e service new index HTML என்கிற
தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக மக்கள் தொடர்பு அதிகாரி கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் we. Jaishankar PRO.